நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். myv three ads அப்ளிகேஷனில் இன்று மாலை ஆறு முப்பது மணிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் சில அப்டேஷன் போயிட்டுருந்துச்சி. அது சமயம் சில நபர்களுக்கு நீங்கள் கேப்சா பார்த்து சாரி வீடியோ பார்த்து கேப்சா அடிக்கும் பொழுது வருகின்ற அமௌண்ட்டு கம்மியாக இருந்திருக்கும். சில பேர் ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு அடிச்சிருப்பீங்க, உங்களுக்கு இருபது ரூபா முப்பது ரூபாய் ஆட் ஆயிருக்கும். இப்போ அந்த பிரச்சனை சரியாயிடுச்சு. யாரெல்லாம் வீடியோ பார்க்கலையோ அவங்க வீடியோ பார்த்து உங்களுடைய அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணிக்கலாம். அமௌண்ட்டு குறைவாக வந்துருச்சு அப்படின்னாலும் இப்போ போய் நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. சில பேர்த்துக்கு இன்னும் அப்ளிகேஷன் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொன்னால் அப்ளிகேஷனை டெலீட் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்ஸ்டால் பண்ணுங்கள். உங்கள் செல்ஃபோனை ஒரு டைமு ரீஸ்டார்ட் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். யாருக்கும் ஒர்க் ஆகாமல் போகாது. எந்த பிரச்சனை வந்தாலும் myv three adsல நம்மளுடைய வருமானம் என்றும் தடைபடாது. அதுதான் myv three ads. அதனால் யாரும் பதட்டப்படாமல் உங்களுடைய வருமானத்தை நீங்கள் ஏர்ன் பண்ணிங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.